பீக்கங்காய் தோல், வெங்காயத்தோல், காய்கறி கழிவுகள் தான் இது எல்லாமே. காய்கறி வேஸ்டேஜ். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா செடிகளுக்கு உரமாக போட போகிறோம். முட்டை ஓடு இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி கூழாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆக்கிட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் கலந்து செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். அரிசி கழுவுற தண்ணி, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லா தண்ணியும் இதில் மிக்ஸ் பண்ணி, தேங்காய் உடைக்கிற தண்ணி, எந்த தண்ணியும் வேஸ்ட் ஆக்க தேவையில்லை. என்ன எல்லா தண்ணியுமே வந்து நம்ம வந்து செடிகளுக்கு மாடிக்கு கொண்டு போய் உரமாக கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அரைக்கணும். பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்த கூழை வந்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து செடிகளுக்கு நம்ம ஊற்ற போகிறோம். பீக்கங்காய் தோல், வெங்காயத்தோல், என்னென்ன ஃப்ரூட்ஸு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செடிங்களுக்கு உரமாக கொடுக்க போகிறோம். சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இது வந்து இந்த பருப்பு தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி. இது பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, அரிசி, மஞ்சள். இது வந்து குளியலுக்காக, குளிக்கிறதுக்கு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், பச்சை பயிறு, அரிசி, பச்சை அரிசிலாம் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. சோப்புக்கு பதில் நம்ம வந்து இதை போட்டு குளிக்கலாம்.